அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. குர்பானி கடமையானவர்கள் அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய சில மிக முக்கியமான சட்டங்களையும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன் அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா மின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு திர்மிதி வ புகாரி. அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், துல்ஹஜ்ஜினுடைய இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் ஏனைய நாட்களில் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை விடவும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கு மிக மிக பிரியமானது என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் 688வது ஹதீஸாகவும், புகாரி ஷரீஃபில் 969வது ஹதீஸாகவும், மேலும் பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களிலும் நமக்கு காண கிடைக்கின்றது. இதற்கு அடுத்து திர்மிதியில் பதிவு செய்யப்படுகின்றது, 689வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சற்று கூடுதலாக துல்ஹஜ்ஜினுடைய இந்த 10 நாட்களில், அதாவது பெருநாள் நீங்களாக ஏனைய 9 நாட்களில் நோற்கப்படக்கூடிய இந்த நோன்பு, ஒவ்வொரு நாளிலும் வைக்கப்படக்கூடிய இந்த நோன்பு, ஒவ்வொரு நோன்பும் ஓர் ஆண்டு நோன்பு நோற்றதற்கு சமமான நன்மைகளை பெற்றுத்தரும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸுடைய கருத்து திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மனைவிகளில் ஒருவரான குர்ஆனை நன்கு மனனமிட்ட ஹாஃபிஸாகவும் ஆன அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நசை ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. முஹர்ரம் 10வது நாளினுடைய நோன்பு, துல்ஹஜ் பிறையினுடைய பெருநாள் நீங்களாக அந்த 9 நாட்கள் உண்டான நோன்பு, ஒவ்வொரு மாதமும் 3 நோன்பு, ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத் 2 ரக்காத்துக்கள், இந்த நான்கையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைவிட்டதே இல்லை என்பதாக அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ தாவூத், நசையி, அகமது போன்ற நூல்களில் நமக்கு காண கிடைக்கின்றது. நிற்க இந்த 3 ஹதீஸ்களிலிருந்தும் இதை ஒட்டி ஏராளமான ஹதீஸ்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. துல்ஹஜ்ஜினுடைய பிறை பார்த்ததிலிருந்து நோன்பு குர்பானி கொடுக்கக்கூடியவர்களும் குர்பானி கொடுக்காதவர்களும் செய்யக்கூடிய மிக முக்கியமான நற்காரியங்களில் ஒன்று 9 நாட்களும் நோன்பு நோற்பது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், வழமையாக எல்லா தொழுகைகளையும் தொழுகக்கூடியவர்களுக்கு நன்கு தெரியும், ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத்தை நாம் எந்த அளவிற்கு பேணி தொழக்கூடியவர்கள் என்று. மற்ற சுன்னத் தொழுகைகளை விடவும் ஃபஜ்ரினுடைய சுன்னத்திற்கு இன்னும் சற்று கூடுதலாக நமக்கு ஒரு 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 வாய்ப்பு இருக்கிறது. என்னவென்றால், இமாம் அந்த ஃபஜ்ர் தொழுகையுடைய முதல் ரக்காத்தில் ருக்குவை செல்வதற்குள்ளாக நாம் அந்த ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத்தை தொழுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத்தை தொழ வேண்டும் என்கின்ற அளவிற்கு நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆக ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத்து எந்த அளவிற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து தொழுகின்றோமோ அதே அளவிற்கு நாம் நோன்பு நோற்பதில் முஹர்ரமினுடைய ஆஷூரா நாளினுடைய நோன்பிற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே அளவிற்குண்டான முக்கியத்துவத்தை இந்த துல்ஹஜ்ஜினுடைய 9 நாளினுடைய நோன்பிலும் நாம் நோற்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இது எந்த அளவிற்கென்றால், மார்க்க அறிஞர்கள், அறிஞர் பெருமக்கள் ஒரு விவாத மன்றமே அவர்கள் நடத்துகிறார்கள். ரமலானுடைய காலகட்டம் சிறந்ததா, துல்ஹஜ்ஜினுடைய இந்த 10 நாட்கள் சிறந்ததா என்கின்ற அளவிற்கு அவர்கள் வாத விவாதங்களை முன்வைக்கிறார்கள். முன்வைத்து ரமலானில் குர்பானி கிடையாது, துல்ஹஜ்ஜில் தான் குர்பானி உண்டு, ஆகவே ரமலானை விடவும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் சிறப்புக்குரியது என்பதாகவெல்லாம் கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த துல்ஹஜ்ஜினுடைய அந்த 9 நாளினுடைய நோன்பினுடைய சிறப்பிற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சுட்டிக்காட்டக்கூடிய செய்தியும் அதுதான். 4 விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைவிட்டதே இல்லை என்று கூறிவிட்டு அதில் மிக முக்கியமாக இந்த துல்ஹஜ்ஜினுடைய 9 நாளினுடைய நோன்பையும் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள் என்று சொன்னால், துல்ஹஜ்ஜினுடைய அந்த நாளுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். திர்மிதி ஷரீஃபில் முதலில் வாசிக்கப்பட்ட ஹதீஸும் கவனிக்க தகுந்தது. ஏனைய நாட்களில் செய்யப்படக்கூடிய நல்ல காரியங்கள், என்னென்ன நல்ல காரியமெல்லாம் நாம் செய்கின்றோமோ, ஜக்காத் கொடுக்கிறோம், அல்லது தான தர்மங்கள் செய்கிறோம், தொழுகிறோம், என்னென்ன நல்ல முறையில் வியாபாரம் செய்கிறோம், ஹலாலான முறையில் என்னென்னவெல்லாமோ செய்கிறோம், அந்த நாளில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் இந்த 10 நாட்களோடு ஒப்பிடுதல் என்பது இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் தான் மிகச்சிறந்த நற்காரியமாக அல்லாஹ்வினிடத்தில் பார்க்கப்படுகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் என்றால், இதனுடைய முக்கியத்துவம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நாம் மிக நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக குர்பானி குறித்து உண்டான ஒரு சிறிய சிறிய சட்டங்கள், இது அனைத்தும் ஹதீஸ்களிலிருந்தும் ஃபிக்ஹ் கிதாபுகளிலிருந்தும் உங்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாகும். எந்தெந்த நாட்களில் குர்பானி கொடுக்கலாம் என்ற கேள்விக்கு பதிலாக, நாம் எந்த நாளில் பெருநாள் தொழுகையை தொழுகின்றோமோ, துல்ஹஜ்ஜினுடைய அந்த பெருநாள் தொழுகை, ஈதுல் அல்ஹா பெருநாள் தொழுகையை தொழுகின்றோமோ, அதாவது துல்ஹஜ் பிரிவினுடைய 10 தொழுகையை முடித்த பிறகு பெருநாள் தொழுகையை முடித்ததிலிருந்து 10, 11, 12 ஆகிய 3 நாட்கள் வரைக்கும் தாராளமாக குர்பானி கொடுத்து கொள்ளலாம் என்பதாக ஏகோபித்த மார்க்க அறிஞர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். இந்த 3 நாட்களில் மிகச்சிறந்த நாள் என்று பார்த்தால் பெருநாள் தொழுகை அன்று நாம் இரத்தத்தை ஓட்டுவது, குர்பானி கொடுப்பது மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக, நல்ல காரியமாக பார்க்கப்படுகிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ளலாம். சில சகோதரர்கள் நமக்கு ஃபத்வாவாகவே கொடுத்திருக்கிறார்கள், பெருநாள் தொழுகை அன்று மட்டுமே கொடுக்கக்கூடிய குர்பானி தான் செல்லும், ஏனைய நாட்களில் செல்லாது என்பதாக ஒரு ஃபத்வா அறிவித்திருக்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. 10, 12, 11, 12 ஆகிய 3 நாட்களிலும், பிறைகள் 3 நாட்களிலும் தாராளமாக குர்பானி கொடுத்து கொள்ளலாம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மார்க்கத்தில் குர்பானியினுடைய அந்தஸ்து எந்த வகையில் இருக்கிறது, ஃபர்லா அல்லது வேறு ஏதேனும் ஒன்றா என்று பார்க்கின்ற பொழுது வாஜிபு, கடமை என்கின்ற நிலையில் இருக்கின்றது. ஆகவே நாம் அதை நிறைவேற்றுவதற்கு யாருக்கெல்லாம் கடமை இருக்கின்றதோ அவர்கள் அனைவரும் அதை நிறைவேற்றி ஆக வேண்டும் என்பதாக நமக்கு மார்க்கத்தில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. அடுத்ததாக இறந்தவர் சார்பாக குர்பானி கொடுக்கலாமா? இது ஒரு கேள்வி. அது தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் அதில் ஒரு சிறிய நிபந்தனை இருக்குது. என் மீது குர்பானி கடமையாக இருக்க நான் எனக்கு கொடுக்காமல் எனது குடும்பத்தில் மரணித்துவிட்ட எனது பெற்றோருக்காகவோ எனது மூதாதையருக்காகவோ கொடுத்தால் அது நமக்கு என் மேலே இருக்கக்கூடிய கடமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அவங்களுக்கு சேர்ந்துரும், என் மேலே இருக்கக்கூடிய கடமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆகவே எனக்கு முதலில் யார் உயிரோடு இருக்கிறார்களோ, யாரின் மீது கடமையாக இருக்கிறதோ அவர்களுக்கு பெயரில் முதலாவதாக கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு மரணித்தவர்கள் பெயரில் தாராளமாக நன்மைகளை எட்டி வைக்கக்கூடிய பொருட்டு அவர்கள் பெயரில் தாராளமாக குர்பானியை கொடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த இறந்தவர் சார்பில் கொடுக்கக்கூடிய குர்பானியுடைய இறைச்சியை பங்கு வைக்க தேவையில்லை. முழுவதுமாக நாம் தான தர்மமாக வழங்கி விடுவது கூடுதல் சிறப்பு என்பதாக நமக்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. இன்னும் கூடுதலாக சொல்கிறார்கள், அந்த கறியை நாம் சாப்பிடக்கூடாது என்பதாக சொல்லுகிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க மௌத்தாயிட்டாங்க, ஒரு மரியாதை நிமித்தமாக நம்முடைய பெற்றோரில் யாருக்காவது நாம் குர்பானி கொடுக்கணும்னு நினைக்கிறோம்னாக்கா தாராளமாக அவர்கள் பேரில் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அந்த இறைச்சி முழுவதுமாக தர்மம் செய்து விட வேண்டும் என்பதை நமக்கு மிக முக்கியமாக சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்ததாக வீட்டில் சில பேர் இருக்கிறாங்க, அந்த வீட்டில் பெண்களும் இருக்கிறார்கள். பெண்களின் பெயரிலும் அவர்களுக்கு குர்பானி கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் ஆண்களை விட சில குடும்பங்களில் பெண்களுக்கு நகைலாம் அவங்க வச்சிருப்பாங்க. அந்த வகையில் அவர்கள் மீது குர்பானி கடமையாகி விடுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் யாரின் மீது குர்பானி கடமையாக இருக்கிறதோ அந்த பெண்ணின் மீது கடமையாக இருக்க, குர்பானி கடமையாக இருக்க, வீட்டு ஆணின் பெயரில் குர்பானி கொடுத்தால் இந்த பெண்ணுடைய குர்பானி கடமை அப்படியே தான் இருக்கும், செல்லாது. இந்த அம்மா பேரில் நிறைவேறினதாக கடமையை ஆகவே ஆகாது. ஏனென்றால் இந்த பெண்ணின் பெயரில் நகை நட்டு இருக்க இவர்கள் பெயரில் குர்பானி கொடுத்தால்தான் அந்த குர்பானி கடமை நிறைவேறும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வீட்டில் ஒரு 2-3 பேர் இருக்கிறாங்க, ஆண்கிட்ட அப்போதைக்கு பணம் இல்லை, பெண்ணிட்ட தான் நகையெல்லாம் இருக்குது வச்சிருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க மேலே தான் குர்பானி கடமை. என்னோட ஒய்ஃபினுடைய நகைக்காக அவங்கள்ட்ட பணத்தை வாங்கியோ அல்லது அவர்களுக்காகவோ நான் குர்பானி கொடுக்க முடியாது. என் பேரில், என் ஒய்ஃபு பேரில் தான் நான் கொடுத்தாகணும். ஆக பெண்கள் பெயரில் குர்பானி கடமை என்று சொன்னால் அவர்கள்தான் குர்பானி கொடுத்தாக வேண்டும். அதுபோல ஒரே குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் தனித்தனியாக சம்பாதித்து தனித்தனியாக அவர்கள் அக்கௌண்ட் வைத்து அவர்களுக்கு தனித்தனியாக ஜக்காத்தினுடைய கடமையை அவர்கள் எட்டிவிட்டார்கள் என்றிருந்தால் அந்த ஒவ்வொருவர் மீதும் குர்பானி கடமையாகும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரே குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் ஒருவர் இருவர் சம்பாதித்து மொத்த குடும்பத்தையும் கவனத்தில் கொண்டிருக்கின்ற பொழுது யார் அந்த குடும்பத்தை நிர்வகிக்கிறார்களோ அவர்கள் பெயரில் மட்டும் குர்பானி கடமையாக இருந்தால் அது மட்டும் நிறைவேறிவிடும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, குர்பானி பிராணியை பெண் அறுக்கலாமா? யார் மேல குர்பானி கடமை இருக்குதோ அவங்க தான் அறுத்தாகணும். ஸோ யார் வேண்டுமானாலும் அறுக்கலாம். ஆணாக இருந்தாலும் அறுக்கலாம், பெண்ணாக இருந்தாலும் அறுக்கலாம். பெண்களுக்கு இரத்தத்தின் மீதோ அல்லது அறுப்பதில் கொஞ்சம் சிரமம் என்றால் குறைந்தபட்ச அளவாக கத்தியை தொட்டாவது வீட்டில் உள்ள ஆண்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, எப்படிப்பட்ட பிராணிகளை குர்பானி கொடுக்கக்கூடாது என்று பார்க்கின்ற பொழுது, வெளிப்படையான குறை இருக்கக்கூடிய, நோய் இருக்கக்கூடிய, கண் அல்லது கால் முழுவதுமாக ஊனமாக இருக்கக்கூடிய, அதாவது அந்த அறுக்கக்கூடிய இடத்துக்கே நடந்து வராமல் இருக்கக்கூடிய, சதைப்பற்று இல்லாத, வியாதி இருக்கக்கூடிய எந்த பிராணியையும் குர்பானி கொடுக்கக்கூடாது. அந்த பிராணியின் குர்பானி செல்லாது. சிறிய சிறிய குறைபாடுகள் என்பது தாராளமாக குர்பானி கொடுத்து கொள்ளலாம் என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, குர்பானி பிராணியினுடைய வயதை நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும்.
குர்பானி பிராணி ஒரு 6 மாசத்துல இருக்கக்கூடிய செம்மறி கடாயை வந்து குர்பானி கொடுக்கலாமா அப்படின்னு சில பேர் வந்து வாட்ஸ்அப் தளத்திலும் தாராளமாக கொடுக்கலாம் என்பது அப்படி இல்லை. செம்மறி கடாயை பொறுத்த அளவிற்கு 6 மாதம் கம்பல்சரியாக பூர்த்தியாகி இருக்க வேண்டும். 6 மாதத்தை தாண்டி ஒரு வருடத்திற்குள்ளாக என்று பார்க்கின்ற பொழுது அதற்காக கரெக்டாக 6 மாதம் முடிஞ்சு 7வது மாதம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்காக வந்து குர்பானி கொடுக்கக்கூடாது. இன்னும் பார்க்குறாங்க, மற்ற ஆடுகளோடு ஒரு வருடம் பூர்த்தியடைந்த ஆடுகளோடு அவற்றை நிறுத்தி வைத்து பார்க்கின்ற பொழுது பெரிய அளவில் வித்தியாசம் தெரியவில்லை என்றால் தாராளமாக கொடுத்து கொள்ளலாம் என்பதாக சொல்லுகிறார்கள். இல்லை என்றால் கொடுக்கக்கூடாது என்பதாக சொல்கிறார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிராணிகள் ஓரளவிற்கு திருப்தியாக கிடைக்கின்ற பொழுது சிறிய சிறிய சந்தேகங்கள் இருக்கக்கூடியதை கூடுமான அளவிற்கு நாம் குர்பானி கொடுப்பதை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக செம்மறி ஆடு வெள்ளாடு எதுவாக இருந்தாலும் சரி ஒரு வருடம் கம்பல்சரியாக பூர்த்தியாகி இருக்க வேண்டும். செம்மறி ஆடை பொறுத்த அளவிற்கு ரோம முடிகளெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கின்ற பொழுது அதை அந்த ஒரு வருடம் பூர்த்தியாக ஆகிவிட்ட ஆடோடு நிறுத்தி பார்க்கின்ற பொழுது ஒரு 10 மாதம் ஒரு 9 மாதம் என்றால் பரவாயில்லை. அதற்கும் கீழாக இருந்தது என்று சொன்னால் அவற்றை குர்பானி கொடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மாடு 2 வருடம் பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். ஒட்டகம் 4 அல்லது 5 வருடங்கள் பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக குர்பானியில் எதில் எதிலெல்லாம் எந்தெந்த பிராணிகளெல்லாம் குர்பானி கொடுக்கலாம்? ஆடு, மாடு, ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து கொள்ளலாம். இதில் யாரெல்லாம் எத்தனை கூட்டு சேர்ந்து கொள்ளலாம்? ஒரு ஆடு என்பது நபர் ஒருவருக்கு ஒன்றைத்தான் கொடுக்க வேண்டும். உதாரணமாக குடும்பத்தில் 4 நபர்களுக்கு ஜக்காத் கடமையாக இருந்தது என்று சொன்னால் 4 பேரும் ஆடு கொடுக்க, 4 பேருமே ஆடு தான் கொடுத்து, 4 பேருமே தனித்தனியாக ஆடு கொடுக்க வேண்டும். அல்லது ஒருவர் ஆடு தாராளமாக கொடுத்து கொண்டு மற்ற மூவரும் கூட்டில் சேர்ந்து கொள்ளலாம், அதுவெல்லாம் தாராளமாக பிரச்சனை இல்லை. ஆனால் ஆடு என்பது நபர் ஒருவருக்கு ஒன்று கொடுத்து விட வேண்டும். மாடோ அல்லது ஒட்டகமோ அதிகபட்சமாக 7 நபர்கள் வரைக்கும் கூட்டு சேர்ந்துக்கலாம். 2 பேருக்கு கொடுக்கலாமா? கொடுக்கலாம். ஒரு ஆள் கொடுக்கலாமா? கொடுக்கலாம். 5 பேர் கொடுக்கலாம், 6 பேர் கொடுக்கலாம், 7 பேர் வரைக்கும் மாட்டிலும் சரி ஒட்டகத்திலும் சரி 1 இலிருந்து 7 நபர்கள் வரைக்கும் தாராளமாக கூட்டு சேர்ந்து கொள்ளலாம் என்பதை நமக்கு சுட்டி காட்ட வேண்டும். அடுத்ததாக ஒருத்தர் வந்து அந்த ஒரு நாட்டினுடைய சூழ்நிலை கருதி அல்லது நிறைய அந்த பகுதியினுடைய மக்களுடைய சூழ்நிலை கருதி நிறைய பேர் குர்பானி கொடுக்குறாங்களே, நாம் ஏன் அந்த குர்பானியுடைய காசை வந்து யாருக்காச்சும் வந்து கொடுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய சிந்தனையை கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொன்னால் அது அவருடைய விருப்பம். ஆனால் குர்பானி வந்து இதில் செல்லாது, அவ்வளோதான் விஷயம். இப்போ ஏனென்றால் குர்பானி என்பது வாஜிபு.
அந்த வாஜிபு என்பது என்ன சொல்லப்பட்டு, ஃபஸல்லி லி ரப்பிக்க வன்ஹர், உம்முடைய இறைவனுக்காக உம்முடைய ரப்புக்காக தொழுது அறுத்து பலியிடுங்கள் என்பதாக குர்ஆனுடைய கட்டளை இருக்கிறது. குர்ஆனிலே கட்டளை இப்படி இருக்கின்ற பொழுது அதை நாம் அறுத்து நாமும் உண்டு பிறருக்கும் பங்கெடுக்கின்ற பொழுதுதான் அதுதான் நமக்கு அது குர்பானியாக செல்லுபடியாகிறது. இல்லை இல்லை, ஒருத்தர் வந்து ரொம்ப சிரமப்படுறாரு, அவருக்கு ஒரு தேவை இருக்குது, ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்காக வேறு எதுக்கோ ஒன்று கேட்குறாரு, ஒரு குடும்ப விஷயத்துக்காக வேறு எதுக்கோ ஒன்றுக்கு பணமாகவே கேட்குறாரு, நான் அந்த பணத்தை கொடுத்துட்டோம்னா கொடுக்கறதும் கொடுக்காததும் அவரவருடைய விருப்பம். ஆனால் அவருக்கு குர்பானி கடமை நீங்காது, அந்த கடமை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதையும் கவனத்தில் கொள்ளணும். ஆக குர்பானி பிராணி என்றால் குர்பானி தான் கொடுக்க வேண்டும். அந்த தொகையை நீங்கள் சதக்காவாக செய்தால் குர்பானி நீங்காது, சதக்காவினுடைய நன்மை நமக்கு வளமையாக யாராச்சும் ஏதாச்சும் கேட்டோம்னாக்கா ஹெல்ப் பண்ற மாதிரி எப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்குதோ அப்படிப்பட்ட நன்மைகள் கிடைத்துவிடும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக குர்பானியுடைய நேரம் குறித்து நாம் ஏற்கனவே சொல்லிவிட்டோம். துல்ஹஜ்ஜினுடைய அந்த பெருநாள் தொழுகையிலிருந்து பிறை 10, 11, 12 அந்த நேரம் வரைக்கும் நான் தாராளமாக கொடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக குர்பானி கொடுக்கக்கூடியவர் முதவே நியத்து வச்சிருக்கிறார், அந்த குர்பானி கொடுக்க போறன்ற மாதிரி ஓரளவுக்கு மெயின் செட்டுக்கு வந்துக்கிடுவாங்க. அவங்க வந்து பிறை தென்பட்டதிலிருந்து பிறை துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து குர்பானி கொடுக்கின்ற வரைக்கும் 10வது நாள் வரைக்கும் இல்லை. ஒருத்தர் வந்து 11வது பிறையில தான் குர்பானியை கொடுக்குறாரு, இன்னொருத்தர் 12வது பிறையில தான் கொடுக்குறாரு அப்படின்னாக்கா அவருடைய குர்பானி கொடுக்கின்ற வரைக்கும் அவருடைய முடி நகங்களையோ அவர் களையாமல் இருந்து கொள்வது சுன்னத்தாக பார்க்கப்படுகிறது. தெரியாத்தனமாக ஒருத்தர் வந்து ஹேர் கட் பண்ணிட்டாரு அல்லது நகை வெட்டிட்டாரு அப்படின்னாக்கா குர்பானி கூடிவிடும். ஆனால் இந்த சுன்னத்தை தவறவிட்ட அந்த சுன்னத்தை நிறைவேற்றிய நன்மை கிடைக்காது. அதாவது இதெல்லாம் வந்து களையாமல் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த நன்மை மிஸ் ஆகுமே ஒழிய குர்பானியே செல்லாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் எந்த விதமான இதுவும் கிடையாது. அதனால் வந்து ரொம்ப பேணுதலாக இருக்கணும். இந்த 10 நாளைக்கும் வந்து ஹேர் கட் பண்ணாமல் இருக்கிறது, நகம் கட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப பேணுதலாக இருக்கணும். அப்படி இருந்துக்கிட்டு இன்கேஸ் ஒருத்தருக்கு அந்த செய்தி எட்டப்படலை, ஹேர் கட் பண்ணிட்டாரு, நகம் வெட்டிட்டாரு அப்படின்னாக்கா குர்பானி செல்லாததாக ஆயிடுமோ? அப்படியெல்லாம் கிடையாது. குர்பானிக்கு உண்டான கடமை என்பது அது வேறு. இதை இந்த சுன்னத்தை தவறவிட்ட குற்றம் மட்டும் இவருக்கு இது இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம கவனத்தில் இருக்கணும். அடுத்ததாக இன்னொருத்தர் வந்து இந்த 10 நாளில் வந்து ஒரு 5-6 நாள் வந்து குர்பானி கொடுக்கணுங்கிற ஒரு மெயின் செட்டே கிடையாது. அப்போ பிற 5க்கோ பிற 4க்கோ வந்து ஹேர் கட் பண்ணுறாரு, நகத்தையெல்லாம் வெட்டுறாரு. அடுத்ததாக அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு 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 ஐடியா கிடைச்சி அல்லது ஏதாச்சும் ஒரு தொகை கிடைச்சி ஒரு குர்பானியில் அவர் வாங்குறாரு அப்படின்னாக்கா இவர் என்ன செய்கிறது, இவருக்கு நன்மை கிடைக்குமா என்றால் மீதி இருக்கக்கூடிய நாட்களில் அவர் முடியையோ நகத்தையோ வெட்டாத அளவுக்கு பாதுகாத்து அதுக்கப்புறமாக குர்பானி கொடுத்த பிறகு இவைகளெல்லாம் களைந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதை நான் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இந்த விஷயத்துல யாரின் மீது குர்பானி கடமையாக இருக்கிறதோ அந்த ஒருவர், ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கனாக்கா ஒருத்தர் மேலே தான் குர்பானி கடமையாக இருக்குனாக்கா அவர் மட்டும் முடிய வெட்டுறதோ நகத்தை வெட்டுறதோ பாதுகாப்பாக இருந்துக்கலாம். மற்றவங்க வெட்டுறா இருந்தால் வெட்டிக்கலாம், பேணுதலுக்காக அவங்களும் கட் பண்ணாமல் இருந்துட்டாங்கன்னாக்கா நல்லது. ஆனால் வெட்டிட்டாங்கன்னாக்கா அதனால் அவர்கள் மீது எந்த விதமான குற்றமும் கிடையாது அப்படிங்கிறதையும் நாம் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கு குர்பானியினுடைய இறைச்சியை கொடுக்கலாமா என்றால் நமக்குரிய பங்கிலிருந்து தாராளமாக கொடுத்து கொள்ளலாம். உறவினர்களுக்கோ ஏழைகளுக்கோ கொடுக்கக்கூடிய பங்கிலிருந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னாக்கா மொத்தம் மூணாக பிரிக்கிறோம் இல்லையா, மூணாக பிரித்து சொந்தக்காரங்களுக்கு ஒன்று ஏழைகளுக்கு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துறோம்ல. மாற்று மதத்தவர்கள் இந்த ஏழைகள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வச்சு நீங்கள் கொடுக்கக்கூடாது. நமக்கான பங்கு ஒரு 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 ஆடு கட் பண்ணுறாங்க, ஒரு 12 கிலோ இருக்குது அப்படின்னாக்கா சொந்தக்காரங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4 கிலோவை நம்ம கொடுத்துட்றோம். அப்புறம் ஏழைகளுக்குன்னு ஒரு 4 கிலோ கொடுத்துட்றோம். இப்போ மாற்று மத நண்பர்கள் அலுவலகத்தில் பணி செய்கிறவங்க தெரிஞ்சவங்க இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன செய்யறது அப்படின்னாக்கா இந்த 8லேருந்து கொடுக்கக்கூடாது, என்னுடைய 4லிருந்து கொடுத்து கொள்ளணும். அடுத்ததாக இதையெல்லாம் சமைச்சு அவர்களுக்கு உணவாக கொடுக்கலாமா? தாராளமாக நீங்கள் சமைச்சு தாராளமாக உணவாக கொடுத்து கொள்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது அப்படிங்கிறதை நாம் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஜக்காத்து கொடுக்காதவங்க குர்பானி கொடுக்கலாமா? ஜக்காத் அவர் மேலே வந்து கடமை கிடையாது, இருந்தாலும் அவருக்கு ஒரு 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 பிரியம் இருக்குது, குர்பானி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தாராளமாக கொடுத்து கொள்ளலாம். ஆனால் இவர் வந்து கடன் வாங்கித்தான் கொடுக்கணும் கிடையாது, இவர் கடன் வாங்கி கொடுக்க தேவையில்லை. ஆனால் ஜக்காத் கடமையான ஒருவர் நகை இருக்க அதை விற்று அல்லது அதில் அதற்காக ஜக்காத் அதற்காக குர்பானி கொடுப்பதற்கு பணம் இல்லை என்று சொன்னால் இவர் கடன் வாங்கி கொடுக்கலாம். என் மேல ஜக்காத் கடமையாக இருக்குது, ஆனால் ஜக்காத் கடமையான பொருள் நகையாகவோ ஏதோ ஒன்றாக என்கிட்ட இருக்குது, ஆனால் குர்பானி கொடுக்கக்கூடிய அளவிற்கு என்கிட்ட அமௌண்ட் இல்லை. இந்த சமயத்தில் நான் என்ன செய்யணும்னாக்கா நான் தாராளமாக கடன் வாங்கியோ அல்லது இந்த ஜக்காத்தினுடைய அளவில் இருந்து ஏதேனும் விற்றோ நான் வந்து குர்பானி கொடுக்க வேண்டுமே ஒழிய எனக்கு தான் கடன் வாங்கக்கூடாது அதனால நான் ஜக்காத்து நான் குர்பானி கொடுக்கல அப்படின்ற கிடையாது. கடன் வாங்கி குர்பானி கொடுக்கறதுங்கிறது யாருக்கு தேவையில்லை என்றால் விருப்பம் உள்ள ஒருவருக்கு ஜக்காத் அவர் மேலே கடமையே கிடையாது. அவர் வந்து ஏழையாக இருக்கிறாரு அல்லது ஒரு மிடிலிஸ்டாக இருக்கிறாருன்னு வைங்களேன், இவர் வந்து பிரியப்படுறாரு, குர்பானி கொடுக்கணும் பிரியப்படுறாருனாக்கா தாராளமாக குர்பானி கொடுத்துக்கிடலாம். ஆனால் இவர் கடன் வாங்கி கொடுக்கணுமா கேட்டால் அப்படிப்பட்ட அவசியம் கிடையாது. ஆனால் ஜக்காத் கடமையாக இருக்கக்கூடிய ஒருவர் அந்த நேரத்தில் பணம் இல்லை என்றாலும் கூட அவர் கடன் வாங்கியாவது அந்த 3 நாளினுடைய கடமையை நிறைவேற்றியாக வேண்டும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக குர்பானி இருக்கு இல்லையா, இதில் வந்து கலா இருக்குதா? உதாரணத்துக்கு நாம லுகர் துளை மிஸ் பண்ணிட்டோம்னாக்கா கலா தொழுகிறோம், ரமலானுடைய நோன்பு ஏதோ ஒன்றுனால மிஸ் பண்ணிட்டோம்னாக்கா கலா நோன்பா வச்சிடுறோம். குர்பானியை மிஸ் பண்ணிட்டோம், அதில் கலா இருக்குதா? கலா கிடையாது. எப்படி வந்து பெருநாள் தொழுகை இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம், அதே மாதிரி வித்திர் வாஜிபை மிஸ் பண்ணிட்டோம்னாக்கா கலா கிடையாதோ, ஆனால் பாவம் வந்துடும். வாஜிபை மிஸ் பண்ண குற்றம் அந்த பாவம் கிடைச்சிரும். கலா இருக்காங்கட்டா கலா கிடையாது. ஆனால் ஒரு செல்வந்தர் ரொம்ப நாளாக வந்து நான் வந்து வருஷ வருஷம் கொடுத்திருந்தா நல்லா இருக்குமேன்னு அப்படின்னு ஒருத்தர் நினைச்சாரு, அப்போந்தான் அவருக்கு அந்த சட்டமே தெரிய வருது. இது நாள் வரைக்கும் அல்லது வந்து இப்போ தான் அவர்கிட்ட பணம் பெரிய அளவில் இருக்குது, நான் வருஷ வருஷம் அந்த குர்பானியை நிறைவேற்றின நன்மை எனக்கு வேணும் அப்படின்னு அவர் நினைச்சாருனாக்கா சராசரியாக ஒரு குர்பானியுடைய தொகை எதுவோ அந்த தொகையை வந்து சதக்கா பண்ணிட்டாருனாக்கா அந்த நன்மையை அவர் பெற்றுக்கொள்வார். ஆனால் கடமை வந்தது அது போனது அது போனதா என்பதையும் நான் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த தக்பீர் சொல்லக்கூடிய நாட்கள் என்பது அந்த துல்ஹஜ்ஜினுடைய பிறை 10 நாளுமே வந்து நாம் வந்து தக்பீர் வந்து அதிகம் அதிகமாக சொல்லிக்கொள்ள வேண்டும். இன்னும் குறிப்பாக துல்ஹஜ் பிறை 9னுடைய ஃபஜ்ரிலிருந்து 9, 10, 11, 12, 13, 13வது நாள் அசர் வரைக்கும் தக்பீரை தொடர்புடையாக சொல்வது மார்க்கத்தில் மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக நமக்கு பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக வெளிநாட்டில் ஒருத்தர் இருக்கிறார், நம்முடைய பிள்ளைங்க யாராச்சும் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, நல்லபடியாக சம்பாதிக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அவங்க சொல்லிடுறாங்க, வாப்பா எனக்கு வந்து நீங்கள் ஊரில் குர்பானி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்திய கணக்கு வச்சு சொல்கிறாங்களேன். சில நாடுகளில் வந்து இன்றைக்கி வந்து பிறையை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னாக்கா இதுலேருந்து கரெக்டாக வந்து 10வது நாளில் வந்து அவங்க வந்து பெருநா தொழுகையை கொண்டாடிடுவாங்க. ஆனால் நமக்கு இன்னும் பிறை வந்து அனௌன்ஸ் பண்ணலை, இன்ஷால்லா இன்னைக்கு நைட்டோ அல்லது நாளைக்கோ வந்து பிறையை பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ வந்து நாம் என்ன செய்வது? அவர் தொழுதுட்டார, தொழுத உடனே அறுக்கணுமா? இல்லை. குர்பானி பிராணி எங்கிருக்கிறதோ அந்த இடம் தான் நமக்கு கணக்கு. அறுக்கக்கூடிய இடம் எங்கே? இங்கே தான், நம்ம ஒரு உள்ளூரில் தான் நம்ம அறுக்கிறோம்னாக்கா நமக்கு என்னைக்கு பெருநாளோ அன்றோ அல்லது அதற்கு மறுநாள் தான் நமக்கு. அவர் வந்து நம்மகிட்ட சொல்லிடுவார், நீங்கள் எங்களை எனக்காண்டி அறுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாருனாக்கா அவர் தொழுதுட்டு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு நமக்கு ஃபோன்லேயே வீடியோ கால்லேயே பேசினார்னு வைங்களேன், உடனே இங்கே அறுத்தால் வந்து அது குர்பானியாக செல்லுபடியாகாது. குர்பானி பிராணி எங்கே இருக்கிறதோ அங்கே தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு வ தஆலா நம்முடைய நற்கர்மங்கள் அனைத்தையும் முழுவதுமாக ஏற்றுக்கொள்வானாக. இதில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞரிடத்தில் நாம் தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு வ தஆலா நம்முடைய நற்கர்மங்கள் அனைத்தையும் அங்கீகரித்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.